இந்த வயதில் நமக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயமே அட்வைஸ் தான். அட்வைஸ் பிடிக்கிறதே இல்லை. எது வேணாலும் பிடிக்கலாமே தவிர அட்வைஸ் மட்டும் பிடிக்காது. நான் இன்னொரு விஷயம் சொல்லவா? இப்போ சமீபத்தில் பிரதம மந்திரி மந்திரி நம்முடைய மோடி அவர்கள், அவர் வந்து தெளிவும் தேர்வும் சொல்லிட்டு ஒரு ஒரு டாக் கொடுத்துருக்கார். அந்த டாக்ல பதினெட்டு பத்தொன்பது பாயிண்ட் சொல்லியிருக்கார். நீ மற்ற அரசியல்லாம் தூக்கி தள்ளி வை, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் தானே. மூணு விஷயம் எனக்கு ரொம்ப கவர்ந்துச்சுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணு, ரொம்ப ரொம்ப பிடிச்சது. என்ன தெரியுமா அவர் சொல்றார்? பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளின் Report Card உங்களுடைய Visiting Card இல்லை. எனக்கு பிடிச்சது. ஏப்பா பார்த்தாலும் இந்த அம்மா அப்பா என் புள்ள தொண்ணூத்தெட்டு, என் புள்ள தொண்ணூத்தெட்டு சொல்லிட்டு சுத்துங்க தெரியுமா சில அம்மா அப்பா. எங்கள் அம்மா அப்பாவுக்கு நாம நாம அந்த வாய்ப்பே தரல இல்லையா? ஆ ஒரு விஷயம் சொல்கிறேன், தமிழ் எனக்கு என்ன சொல்லி தந்ததுங்கிறத சொல்கிறேன். Your children's report card is not your visiting cards dear parents அப்படிங்கிறார். இன்னும் ரெண்டு மேட்ரு சொன்னார், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. குழந்தைகளை படுத்தவுடன் தூங்க பழக்குங்கள். இன்னைக்கு இருக்கா? யாருக்கிட்டையாவது இருக்கா? படுத்தவுடன் அப்படி படுத்தவுடன் தூங்கி போறதுக்கு இந்த உதவி இல்லாமல் யாரும் தூங்குறது இல்லை. அடுத்தது சொல்றார், ரீல்ஸ் பார்க்காதீர்கள் என்று சொல்கிறார். அது அவர் நன்மைக்காக சொன்னாரான்னு எனக்கு தெரியாது, ஆனால் சொல்கிறார் ரீல்ஸ் பார்க்காதீர்கள் என்று சொல்கிறார். நான் ஒரு விஷயம் சொல்லவா? எதையும் ரசிக்கின்ற பொழுது சின்ன வினாடிகளில் ரசிப்பது என்பதனை கொஞ்சம் தள்ளி போடு. கற்றல் என்பது தமிழை வாசிக்கின்ற பொழுது மட்டும் கொஞ்சம் தள்ளி போடு. இப்ப நம்ம எல்லாருமே வாசிச்சோம்ல, இங்கிலீஷ்ல ஒரு இறைப்பாட்டு வாசிச்சாங்க, அதுக்கப்புறம் என்ன வாசிச்சாங்க? ஆ தமிழ் தாய். எத்தனை வருஷமா வாசிச்சிட்டு இருக்கிற தம்பி? எத்தனை வருஷமா? விளக்கம் சொல். தமிழ் தானே, தமிழ் தாய் வாழ்த்து தானே? பதினஞ்சு வருஷமா பாடுறல, ஏன் நமக்கு விளக்கம் தெரியல? சொல், விளக்கம் தெரியணுமா இல்லையா? மொழியை நான் மொழி ஆசிரியை, இவங்கள மாதிரி நான் லிட்ரேச்சர் படிக்கல, நான் மொழி படித்தவள், நான் மொழித்துறை, இவங்கெல்லாம் லிட்ரேச்சர் துறை. நான் மொழி ஆசிரியை, லிங்குவிஸ்டிக்ஸ் தான் என்னுடைய எக்ஸ்பர்டைசேஷன். அந்த ஒரு மொழியில இருக்கக்கூடிய ஆர்வத்தில் நான் சொல்லுகிறேன், யார் எதை சொன்னாலும் அந்த பொருளை முழுமையாக புரிந்து கொள்வதற்கான அந்த மொழி அறிவு உனக்கு இருக்கிறது என்றால் உன்னை யாராலும் ஏமாற்ற முடியாது. அந்த அறிவு உனக்கு வருகிறதா? நீர் ஆறும் கடல் உடுத்த நிலம் அடர்ந்த கெழில் ஒழுகும் சீராறும் வதனம் என திகழ் பரத கண்டமதில்.
புரியறதே இல்லை. சரி, ஒரு பையன், நான் திருச்சி போயிருந்தேன் ஃபாதர், இந்த மாதிரி ப்ரோக்ராம் முடிச்ச உடனே ஜனகணமன வாசிச்சாங்க. ப்ளஸ் டூ பசங்களுக்கு மோட்டிவேஷன் முடிச்சிட்டேன். ஜனகணமன அதிநாயக ஜெய ஹே அப்படின்னா பக்கத்தில் ஒருத்தன் இங்கே நல்லா தெரியுது, ஜனகண கண மன ஜனமன கண ஹே ஜனமன கண மன கண ஹே, தெளிவா பேச பாடுறான். ஆனா இப்படிதான் பாடுறான். கடைசியால ஏஹே ஹே ஏஹே அப்படி முடிச்சிட்டான். நான் போனவன் அவன் கையை பிடிச்சிட்டேன். டேய் உனக்கு தெரியாது தானே? அவன் என்ன சொன்னான் தெரியுமா? மார்ச் மாசம் ஆயிடுச்சு மேடம், ப்ளஸ் டூ முடிக்க போறேன், தொந்தரவு பண்ணாதீங்க மேடம், கையை விடுங்க மேடம். நான் என்ன சொல்றேன், அது வங்காள மொழி, அதுவே தெரிந்திருக்கணும் நமக்கு. ஆனால் நம் தாய்மொழி இல்லையா தமிழ்? கல்வி என்பதும் கற்றல் என்பதும் தமிழிலே அப்படி பறந்து விரிந்து கிடக்கிறது. நீ எதுவாக இருந்தாலும் ஒரு பாட்டு படிக்கிற, எனக்கு புரியலைங்க. இன்றைய சமூகத்துக்கிட்ட நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன், உங்க மேல தப்பு இல்லை, நான் இந்த பெரியவங்களெல்லாம் பார்த்து கேட்கிறேன். ருசியான ரசனையான விஷயங்களெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கோம்ல, இந்த பிள்ளைகளுக்கு என்ன தந்திருக்கோம்? இந்த பிள்ளைகள் எதை ரசிக்கிறார்கள் இன்றைக்கு? ரசிப்பதற்கான சூழல் இன்றைக்கு என்ன இருக்கிறது? அவர்கள் கையில் நாம் எதை கொடுத்திருக்கிறோம், எதை கொடுக்க மறந்திருக்கிறோம்? தமிழ் பாட்டு தான் அப்படின்னு கேட்கிறேன். ஜிகிருத தங்கா ஜிகிருத தங்கா ஜி, என்னதான்டா இது? நான் ஜிகிரு தண்டா கேள்விப்பட்டிருக்கேன், ஜிகிரு தங்கானா என்ன? அவ பந்தய புறா, நான் சிங்கிளு சோறா. சிரிக்காதீங்க, நான் ஒண்ணு சொல்லவா? இப்படி சிரிச்சிட்டு போறதுக்கு இல்ல நம்ம வாழ்க்கை. யோசி, நீ யோசிக்காம யார் யோசிப்பா? நான் யோசிக்கிறேன்ல. எங்கே பிழை நடக்கிறது? மொழியை மட்டும் என் குழந்தைகளே, உலகத்தில் அந்த பசங்க கொஞ்சம் கொஞ்சம் கேட்டுக்கோ, விதை தான். சில மண்ணு கெட்டியா இருக்கும், முளைக்க லேட் ஆகும், ஆனா வாங்கி வச்சுக்க, முளைக்கும். இலகுவானால் முளைக்கும், மழை பெய்யணும், வாங்கி வச்சுக்கோ. வாழ்க்கையில் நமக்கு சில விஷயங்கள் வந்து சேருகின்ற பொழுது ஒரு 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 விஷயம், ஒரு மொழி புரிஞ்சிருச்சுன்னா போதுமானது குழந்தைகளை. நான் என்ன சொல்ல வரேனோ அது உனக்கு புரிஞ்சிருச்சுன்னா போதும்.
அதற்குத்தான் கல்வி. அதற்கு என்ன ஒன்றும் இல்லை, one plus one equal to two புரிஞ்சிருச்சா? Second standard போயிடலானே. One into one equal to one multiplication புரிஞ்சிருச்சா? Third standard போயிடலாம். One divided by one equal to ஜீரோன்னு வருதா? புரிஞ்சிருச்சா? ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் போயிடலாம். புரிதல், இந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் உன்னுடைய லாங்குவேஜ்ல உனக்கு இருந்துருச்சுன்னா உன்னை யாராலும் ஏமாற்ற முடியாது. நீ எது படித்தாலும் உனக்கு புரியும். நான் இப்போதான் புக் ஃபேர்ல பேசிட்டு வரேன். ரொம்ப நுட்பமான ஒரு கருத்து, எதற்காக படிக்க வேண்டும்னு பேசின விழுப்புரத்துல. ஏன் படிக்கணும்? இப்போ எனக்கு ரொம்ப பிடித்தமான மொழி, அந்த மொழியில ஒரு வேதம் இருக்குன்னு வச்சுக்கோ, ஹீப்ரு இல்ல சமஸ்கிருதம் இல்ல அரபி, ஏதோ ஒரு மொழி. அதுல நான் மந்திரங்களை வாசிக்கிறேன், இறைவனை நான் பிரார்த்தனை செய்கிறேன். அதுல ஏதோ ஒன்றை எழுதி கீழே போட்டிருக்காங்க. உன் கால் மிதிச்சிட்ட, என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? தொட்டு, எத்தனை பேர் தொட்டு கும்பிடுவீங்க கால்? அதாவது இறை பக்தை உண்டு. காலில் அந்த அந்த மொழியை மிதிச்சிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? உண்மையா சொல்லு, என்ன பண்ணுவ? கொஞ்சமா பயப்படுவியா? உடம்பு சிலிர்க்குமா? அதான் செய்வியா? ஏன் செய்யற? ஏன் செய்யற? அதான் ஏன் மரியாதை வருது? அந்த பாயிண்ட்ஸை நீ ரொம்ப உயர்வா நினைச்சிட்டு இருக்கிற கடவுள் பற்றியது, அப்படிதானே? அதில் நான் கெட்ட வார்த்தை எழுதி போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணுவேன்? உனக்கு தெரியாது அது கெட்ட வார்த்தையா இல்லையான்னு. ஏன்னா நாம் எந்த மந்திரங்களையும் பொருள் புரிந்து படிப்பதே இல்லை. அதில் கிறிஸ்துவர்களை நான் பாராட்டுகிறேன். உங்களுடைய வேதங்களை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது பொருள் புரிந்து வாசிக்கிறீர்கள். எனக்கு தெரிந்து பொருள் புரிந்து வாசிப்பது என்பது மிக மிக முக்கியம். தமிழ் அதை நமக்கு சொல்கிறது. எதை வாசித்தாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள். சாபாஷ். அப்படின்னா என்ன அர்த்தங்க? யார் யார் அப்படின்னா என்ன? அதான் அது சொல்லுது. அப்படின்னா என்னன்னு தானே கேட்கிறேன். எப்பொருள் யார், நான் இப்படி சொல்லட்டுமா? உனக்கு விளங்குற மாதிரி பேசுறேன். ஒருத்தன் சாக்கடையில விழுந்து புரண்டுகிட்டு இருக்கான். ஃபுல் தண்ணி. புரண்டுகிட்டே இருக்கிறவன் ஒரு பையன் வரான், காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கிறான். அவன் சாராயம் வாங்க வரான். உருண்டுகிட்டு இருக்கிறவன் அவன் கிட்ட சொல்றான், குடிக்காதடா அப்படிங்கிறான். கண்ணதாசன் இதை எழுதுறார். வாங்க வந்தவன் என்ன சொல்லுவான்?
நீயே குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குற, உனக்கெல்லாம் அட்வைஸ் பண்றதுக்கு என்ன இருக்குடா யோகியதை? கேட் கேப்பியா? அவன் அவர் அவர் சொல்றார், யாரு? சாக்கடையில் விழுந்த அந்த மனிதர் சொல்கிறார், நீ குடிக்காதேன்னு சொல்றதுக்கான தகுதி இந்த உலகத்துல என்ன தவிர வேற யாருக்கடா இருக்கு? புரிஞ்சுதா? அவன் தானே குடிச்சு சாக்கடையில் கிடக்குறான், அவன் தான் சொல்ல முடியும் நீ குடிக்காதுன்னு. இப்படி சொல்கிறார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்படி குறள் சொல்கிறது. குறளை ஒன்றொன்றாக எடுத்து வாசிக்கின்ற பொழுது உனக்கான வெளிச்சம் உனக்கு புரிந்து போகுமான. என்ன தெரியுமா, இந்த வயதில் நமக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயமே அட்வைஸ் தான். அட்வைஸ் பிடிக்கிறதே இல்லை. எது வேணாலும் பிடிக்கலாமே தவிர அட்வைஸ் மட்டும் பிடிக்காது. நான் இன்னொரு விஷயம் சொல்லவா? இப்போ சமீபத்தில் பிரதம மந்திரி மந்திரி நம்முடைய மோடி அவர்கள், அவர் வந்து தெளிவும் தேர்வும் சொல்லிட்டு ஒரு ஒரு டாக் கொடுத்துருக்கார். அந்த டாக்ல பதினெட்டு பத்தொன்பது பாயிண்ட் சொல்லியிருக்கார். நீ மற்ற அரசியல்லாம் தூக்கி தள்ளி வை, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் தானே. மூணு விஷயம் எனக்கு ரொம்ப கவர்ந்துச்சுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணு, ரொம்ப ரொம்ப பிடிச்சது. என்ன தெரியுமா அவர் சொல்றார்? பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளின் Report Card உங்களுடைய Visiting Card இல்லை. எனக்கு பிடிச்சது. ஏப்பா பார்த்தாலும் இந்த அம்மா அப்பா என் புள்ள தொண்ணூத்தெட்டு, என் புள்ள தொண்ணூத்தெட்டு சொல்லிட்டு சுத்தவங்க தெரியுமா சில அம்மா அப்பா. எங்கள் அம்மா அப்பாவுக்கு நாம நாம அந்த வாய்ப்பே தரல இல்லையா? ஆ ஒரு விஷயம் சொல்கிறேன், தமிழ் எனக்கு என்ன சொல்லி தந்ததுங்கிறத சொல்கிறேன். Your children's report card is not your visiting cards dear parents அப்படிங்கிறார். இன்னும் ரெண்டு மேட்ரு சொன்னார், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. குழந்தைகளை படுத்தவுடன் தூங்க பழக்குங்கள். இன்னைக்கு இருக்கா? யாருக்கிட்டையாவது இருக்கா? படுத்தவுடன் அப்படி படுத்தவுடன் தூங்கி போறதுக்கு இந்த உதவி இல்லாமல் யாரும் தூங்குறது இல்லை. அடுத்தது சொல்றார், ரீல்ஸ் பார்க்காதீர்கள் என்று சொல்கிறார். அது அவர் நன்மைக்காக சொன்னாரான்னு எனக்கு தெரியாது, ஆனால் சொல்கிறார் ரீல்ஸ் பார்க்காதீர்கள் என்று சொல்கிறார். நான் ஒரு விஷயம் சொல்லவா? எதையும் ரசிக்கின்ற பொழுது சின்ன வினாடிகளில் ரசிப்பது என்பதனை கொஞ்சம் தள்ளி போடு. கற்றல் என்பது தமிழை வாசிக்கின்ற பொழுது மட்டும் கொஞ்சம் தள்ளி போடு. இப்ப நம்ம எல்லாருமே வாசிச்சோம்ல, இங்கிலீஷ்ல ஒரு இறைப்பாட்டு வாசிச்சாங்க, அதுக்கப்புறம் என்ன வாசிச்சாங்க? ஆ தமிழ் தாய். எத்தனை வருஷமா வாசிச்சிட்டு இருக்கிற தம்பி? எத்தனை வருஷமா? விளக்கம் சொல்.
தமிழ் தானே, தமிழ் தாய் வாழ்த்து தானே, பதினஞ்சு வருஷமா பாடுறல, ஏன் நமக்கு விளக்கம் தெரியல? சொல், விளக்கம் தெரியணுமா இல்லையா? மொழியை நான் மொழி ஆசிரியை, இவங்கள மாதிரி நான் லிட்ரேச்சர் படிக்கல, நான் மொழி படித்தவள், நான் மொழித்துறை, இவங்கெல்லாம் லிட்ரேச்சர் துறை. நான் மொழி ஆசிரியை, லிங்குவிஸ்டிக்ஸ் தான் என்னுடைய எக்ஸ்பர்டைசேஷன். அந்த ஒரு மொழியில இருக்கக்கூடிய ஆர்வத்தில் நான் சொல்லுகிறேன், யார் எதை சொன்னாலும் அந்த பொருளை முழுமையாக புரிந்து கொள்வதற்கான அந்த மொழி அறிவு உனக்கு இருக்கிறது என்றால் உன்னை யாராலும் ஏமாற்ற முடியாது. அந்த அறிவு உனக்கு வருகிறதா? நீர் ஆறும் கடல் உடுத்த நிலம் அடர்ந்த கெழில் ஒழுகும் சீராறும் வதனம் என திகழ் பரத கண்டமதில். புரியறதே இல்லை. சரி, ஒரு பையன், நான் திருச்சி போயிருந்தேன் ஃபாதர், இந்த மாதிரி ப்ரோக்ராம் முடிச்ச உடனே ஜனகணமன வாசிச்சாங்க. ப்ளஸ் டூ பசங்களுக்கு மோட்டிவேஷன் முடிச்சிட்டேன். ஜனகணமன அதிநாயக ஜெய ஹே அப்படின்னா பக்கத்தில் ஒருத்தன் இங்கே நல்லா தெரியுது, ஜனகண கண மன ஜனமன கண ஹே ஜனமன கண மன கண ஹே, தெளிவா பேச பாடுறான். ஆனா இப்படிதான் பாடுறான். கடைசியால ஏஹே ஏ அப்படி முடிச்சிட்டான். நான் போனவன் அவன் கையை பிடிச்சிட்டேன். டேய் உனக்கு தெரியாது தானே? அவன் என்ன சொன்னான் தெரியுமா? மார்ச் மாசம் ஆயிடுச்சு மேடம், ப்ளஸ் டூ முடிக்க போறேன், தொந்தரவு பண்ணாதீங்க மேடம், கையை விடுங்க மேடம். நான் என்ன சொல்றேன், அது வங்காள மொழி, அதுவே தெரிந்திருக்கணும் நமக்கு. ஆனால் நம் தாய்மொழி இல்லையா தமிழ்? நீராறும் கடல் உடுத்த நிலமடந்தை கெழில் ஒழுகும் சீராறும் வதனம் என திகழ் பரத கண்ட மதில். அடே அப்பா, மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை தான் எழுதிய மனோன்மணியம் என்கின்ற நாடகத்தில் எழுதிய பாயிர பாட்டு. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதை மாநில பாட்டாக மாற்றினார். ஏன் மாற்றினார்? நல்லா பாரு, அந்த பாட்டை பாட்டிருக்கான அந்த விளக்கத்தை பார்த்தா நான் சிலிர்த்துறோங்க எனக்கெல்லாம். நான் கண்ணா மூடிதான் அந்த பாட்டையே கேட்பேன், அப்படியே காட்சி வரும். ஆர்ப்பரிக்கின்ற நீரை ஆடையாக உடுத்தி இருக்கிறாள். ஆர்ப்பரிக்கின்ற நீர் நிறைந்த கடலை, நீர் ஆறும் கடல் உடுத்த நில மடந்தை. அவ ட்ரெஸ்ஸா போட்டிருக்கிறதே கடலையாம். கடலைனா கடல் அல்ல. நேத்து வேற வேலண்டைன் டே ஃபாதர். ரொம்ப ஜாகிரதையா பிள்ளைங்க கிட்ட மொழி இல்ல, ஜாகிரதையா பயன்படுத்தணும். கடல் அன்னை அவளுடைய ஆடையை நில பெண் ஆடையாக உடுத்தி இருக்கிறார். நீராறும் கடல் உடுத்த நில மடந்தை, சீராறும் வதனம், சீர்பெற்ற முகமாக திகழ்வது பாரத கண்டம்.
அதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடு. இது தெற்கு பகுதியா அவ வச்சிருக்கிற போட்டு திராவிட நாடா. தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனக்கே. இவ்வளோ ரசிச்சு அந்த பாட்டை பாடணும். நீராரும் கடந்து மடந்து வதனம் என திகழ்வரத கண்டன் இதில் சிரம் வியந்து வாழ்த்துதுமேன்னு பாடுறாங்க ஃபாதர். திறம் வியந்து வாழ்த்துதுமே. எங்க போனாலும் சிரம் வியந்து தான். ஏன்னா அர்த்தம் தெரியாம பண்ண தப்பு தப்பா தானே பாடுவோம். அர்த்தம் தெரிந்து பாடுகின்ற பொழுது வாழ்க்கை அழகாகிறது. எந்த பாடலாக இருந்தால் என் என்னுடைய வெற்றிக்கான காரணமே நீ பார்க்க தவறிய பொருளை சாதாரணமான கதையிலும் பாடலிலும் நான் காண்கிறேன். ரொம்ப சாதாரணமான பாட்டு தான் பாருங்க. பாரதியினுடைய ஒரு பாட்டு சொல்றேன், உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு தெரியாத பாட்டா இருக்கலாம், அதை சொல்லுகின்ற பொழுது நீங்கள் ரசிப்பீர்கள். பாரதி வந்து நிக்கிறாங்க, அவன்கிட்ட ஒரு பாட்டு இருக்கு. அவன் சாமி கிட்ட கேட்கறான், ஏதோ வரம் கேட்கறான், சாமி கிட்ட வரம் கேட்கறான். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறான் காளி கிட்ட. நான் உடனே அங்க நிக்கிறேன். இந்த உலகத்தில் எத்தனையோ ஆயிரம் ஆண்டு காலமாக பேசப்படுகின்ற மொழி, எத்தனையோ பேர் எல்லாவற்றையும் பேசிவிட்டார்கள். யாரும் பேசாத பொருள் என்றே ஒன்று இல்லை. நீ வேண்டுமானால் உன் வாழ்க்கையில் பேசாமல் இருக்கலாம், உன் முன்னோர்கள் பேசியது தானே உன் மொழி. பேசா பொருளை பேச நான் துணிந்தேன்றிய, அப்படி என்ன நீ பேசா பொருளை பேசுற? கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன், அப்படி என்ன கேட்காத வரத்தை கேட்டுற நீ? அடுத்த பாட்டுலங்க, மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், மரம், புல் பூண்டு, பூச்சி, வரிசையவர், இவையாவும் நம்ம சாமி கிட்ட போய் என்ன வேண்டுறோம்? சிங்கிள் வேர்ட் சொல்லு. எல்லாரும் ஆ எல்லாரும் நல்லா இருக்கணும். வேண்டியா? மறந்துருச்சா? வேண்டியா? எல்லாரும் நல்லா இருக்கணும். அவர் வேண்டதுல பேசா பொருள் எது தெரியுமா? எல்லாரும் வேண்டுனாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்ட்டு. அந்தாள் வெற்ற வேட்கையில ஒரு வித்தியாசம் இருக்கு. மண் மீதுள்ள மரம், செடி, கொடி, புல் பூண்டு, பூச்சி இவை யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து. நான் ஏதோ ஒண்ணு செய்யணும்ப்பா, அந்த செயலால் அவர்கள் துன்பம் நீங்க.
வாழ்க்கையில் இன்புற்று அமைய நீ உதவி செய்ய வேண்டும் தேவதேவா. இதை நான் ஆகாச மண்டலத்தில் நின்று, அந்த பாட்டெல்லாம் படிச்சீங்கன்னா உடம்பு சிலிர்த்துரும். நான் ஆகாச ஞான ஆகாச மண்டலத்தில் இருந்து இதை நான் சொல்லுகிறேன்ங்கிறான். என் வினையால் உன்னுடைய இடும்பை தீர வேண்டும் என்றால் ஞான் ஞான ஆகாசத்தில் நிற்க வேண்டும் என்று தமிழ் எனக்கு சொல்லித் தருகிறது. நான் பேசுறது ரொம்ப டெப்தான வார்த்தை. பல நேரங்கள்ல சின்ன சின்ன கதைகள் இருக்குல்லப்பா, தமிழ்ல தான் வாசி. இங்க எத்தனை பேருக்கு தமிழ் சரளமா வாசிக்க தெரியும்? மற்றவங்களுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? மற்றவங்கெல்லாம் என்ன அர்த்தம்? வாசிக்க தெரியாதுன்னு அர்த்தம், அப்படித்தானே? இங்கிலீஷ் யாருக்கெல்லாம் நல்லா சரளமா வாசிக்க தெரியும்? அதுக்கும் கை தூக்காம இருந்துடாத. வீட்டில் எத்தனை பேர் சரளமா இங்கிலீஷ் பேசுவீங்க? வீட்டில் எத்தனை பேர் சரளமா தமிழ் பேசுவீங்க? பார்த்துக்கங்க ஃபாதர். சரளமா தமிழ் பேசுகின்றவர்களால் சரளமாக வாசிக்க தெரியவில்லை. சரளமாக வாசிக்க தெரிந்தவர்களால் தான் வாழ்க்கையில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ள முடியும். தமிழை நுட்பமாக வாசிக்க பழகுங்கள். சாதாரணமான சொற்களில் இருந்து தொடங்குங்கள். இந்த வயதும் பெரிய வயது கிடையாது.
நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயூவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயூவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயூவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயூவ உரை.
கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் பொருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் பொருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் பொருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் பொருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் பொருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் பொருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை.
பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயூவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் பொருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர்.